الصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்பானியினுடைய சட்டங்களை சொல்லிக் கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே பிராணிகளை குர்பானி கொடுப்பவரே அறுப்பது நல்லது, அல்லது குறைந்தபட்சம் அறுக்கும் இடத்தில் அவர் நிற்பது நல்லது, அவர் முன்னிலையிலே அறுக்கப்பட வேண்டும் என்பது. குர்பானி பிராணியை அறுக்கும்போது பேண வேண்டிய ஒழுக்கங்கள், ஓத வேண்டிய திக்ருகள் என்று நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதை நாம் ஒவ்வொரு ஆண்டும் கேள்விப்படுகிறோம். குறைந்தபட்சம் இந்த திக்ருகளையாவது நாம் தெரிந்து வைத்திருப்பது அவசியமாக இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் கேட்கிறோம், ஆனால் நாம் அதை மனப்பாடம் செய்கிறது கிடையாது. குர்பானி பிராணியை வந்து அறுக்கிறதுக்கு முன்னால் அதை கிபிலாவை நோக்கி கிடத்துவது நல்லது. சில காரியங்கள் முஸ்தஹப்பான விஷயங்கள், அதை பேணுவதனால நன்மை அதிகமாக கிடைக்கிறது. அதனுடைய முகத்தை கிபிலாவை நோக்கி அதை கிடத்தி, பொதுவாக ஆடு மாடுகளை படுக்க வைத்து அறுப்பது சுன்னத்தாக இருக்கிறது. ஒட்டகத்தை வந்து நிற்க வைத்து தான் அறுப்பாங்க. ஒட்டகத்தை அறுக்கிற முறை வேற, ஆடு மாட்டை அறுக்கக்கூடிய முறை வேற. ரெண்டுக்குமே அரபியில் தனித்தனி வார்த்தைகளும் இருக்கிறது. ஆக ஆட்டை வந்து கிபிலாவை நோக்கி படுக்க வைத்து அறுப்பவரும் கிபிலாவை முன்னோக்கி நிற்க வேண்டும். அறுக்கக்கூடிய கத்தியை நல்ல ஏற்கனவே முனைப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். அறுக்கிற நேரத்தில் தவறாமல் மறக்காமல் பிஸ்மில்லா சொல்லணும். இதெல்லாம பொதுவாக அறுக்கிற நேரத்தில், குர்பானி பிராணிகளை அறுக்கிற நேரத்தில் இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபதரஸ் ஸமாவாதி வல் அர்ள ஹனீஃபன் வமா அன மினல் முஷ்ரிகீன் குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வ பிதாலிக உமிர்து அன மினல் முஸ்லிமீன். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது தான். அதை சொன்னதை அல்லாஹ் குர்ஆன்லையும் சொல்லி காட்டுவான். அதனால குர்பானி பிராணி அறுக்கிற நேரத்தில் இந்த சொல்லப்பட்ட இந்த வாக்கியம் ரொம்ப பொருத்தமானது. வானங்கள் பூமியை படைத்த அந்த அல்லாஹ்வை நோக்கியே நான் முன்னோக்குகிறேன், நான் இணை வைப்பாளன் அல்ல, வேறு எந்த மதத்தின் பக்கமும் என்னுடைய உள்ளம் சாயக்கூடியதல்ல, அல்லாஹ்வுடைய மார்க்கமான இஸ்லாத்தின் பக்கமே என் உள்ளம் சாய்ந்திருக்கிறது. என்னுடைய தொழுகை, என்னுடைய குர்பானி, என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் எல்லாமே அல்லாஹ்வுக்கானது தான். நான் முஸ்லிம்களிலே ஒருவன். எவ்வளோ அழகான கருத்து பாருங்க. இந்த கரு இந்த துவாவை சொல்லி அறுக்கிற போது அது எவ்வளோ உயிரோட்டமாக இருக்கும் என்று எண்ணி பாருங்கள். எல்லாமே அல்லாஹ்வுக்காக தான், என்னுடைய வாழ்க்கை எல்லாமே ரப்புக்காக வேண்டிதான். அதனால இந்த ஆண்டாவது இந்த இன்னி வஜ்ஜஹத்துவ எழுதி என்ன செய்யுங்க, மனப்பாடம் செய்யுங்க. அறுக்கிற நேரத்தில் இதை சொல்லிக்கொள்ளுங்க. பிறகு இது யாருக்காக அறுக்கப்படுது என்பதை சொல்லிக்கொண்டால் நல்லது. நீங்கள் வந்து உங்களுக்காக கடமை நீக்கிறதுக்காக இருக்கிறீங்கன்னா இது எனக்காகன்னு சொல்லி இதனுடைய நன்மையை எல்லாருக்கும் சேர்த்து விடு. நன்மையில் எல்லாத்தையும் கூட்டாக்கலாம். கடமை ஒரு ஆளுக்கு தான் நீங்கள் போகுது. எல்லாம் இது எனக்காக, இதனுடைய நன்மையை என் குடும்பத்தாருக்கும், நீங்கள் யாரையெல்லாம் நினைக்கிறீங்களோ எல்லாரையுமே நன்மையில் கூட்டாக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒட்டுமொத்த உம்மத்தையும் நன்மையில் கூட்டாக்குனாங்க. அவங்க பிராணி அறுக்கிற நேரத்தில் இது எனக்காக வேண்டியும் என்னுடைய உம்மத்துக்காக வேண்டியும் சொன்னாங்க. இப்போ உம்மத்தை நன்மையில் சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ அறுக்கிற நேரத்தில் எல்லா மக்களுடைய நன்மையும் உங்கள் மனதில் இருக்குமேயானால் இன்னும் அதிகமாக கூலி கிடைக்க போகுது. எல்லாரையும் நன்மையில் சேர்த்தா உங்களுடைய குர்பானி ஏற்கப்படுவதற்கு வாய்ப்பு அதிகம். இதை சொல்லிக் கொள்ளுங்க. அதே மாதிரி தான் அறுத்து முடிக்கிற நேரத்தில் அல்லாஹும்ம தகப்பல் மின்னி, அல்லாஹ் என்னுடைய இந்த குர்பானி ஏற்றுக்கொள்வாயாக, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிடமிருந்து ஏற்றது போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ஏற்றது போல என்னுடைய குர்பானியையும் ஏற்பாயாக. இப்போ இதெல்லாம் சும்மா சாதாரணமாக நம்ம கடந்து போயிடக்கூடாது. இதெல்லாம் சொல்லணும், மார்க்க விரும்புகிறது, இதையெல்லாம் சொல்லி அறுக்கணும்னு சொல்லி. இப்போ அறுக்கக்கூடிய நேரத்தில் ஒரு நபர் மட்டும் அறுக்கிறாருன்னா அவர் பிஸ்மில்லா சொல்றது போதும். அறுக்கிறது ஒருத்தர், அவருக்கு உதவியாக இன்னொருத்தரும் சேர்ந்து கத்தியை பிடிக்கிறாருன்னு சொன்னால் அந்த உதவியாக நிற்பவரும் பிஸ்மில்லா சொல்வது வாஜிபாக இருக்கிறது. யார் உதவிக்கு துணைக்கு கத்தியை பிடிக்கிறார் அல்லவா, அவரும் பிஸ்மில்லா சொல்றது கட்டாயமாக இருக்கிறது. எனவே பிஸ்மில்லாவை மறந்துடாம கவனமாக சொல்ல வேண்டும். ஞாபகம் இருக்கவே பிஸ்மில்லா சொல்லாமல் அறுத்தால் அந்த பிராணியை சாப்பிடுவது நமக்கு ஹராமாகி விடுகிறது. இதனால் குர்பானி அறுக்கிற நேரத்தில் வந்து பல்வேறு அதை இதையும் நம்ம கவனிக்கிற நேரத்தில் சுன்னத்தான விஷயங்களை, இந்த ஓத வேண்டிய துவாக்களை நாம் கவனத்தில் எடுக்கிறதே கிடையாது. இதெல்லாம் கவனத்தில் எடுத்து செஞ்சால் நிறைய நன்மை கிடைக்கும். அதை ஞாபகத்தில் வைக்கணும். இன்னும் சில சட்டங்களை அடுத்து சொல்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இப்போது ஹாஜிகள் அவங்க இன்னைக்கு மினாவுக்கு போயிருப்பாங்க, நாளைக்கு அவங்களுக்கு அரஃபா, நாளைக்கு அவங்களுக்கு அரஃபா. இப்போ நமக்கு வெள்ளிக்கிழமை தான் அரஃபா. இன்றைக்கு சமூக ஊடகங்கள் பரவிவிட்ட காலத்தில் வந்து நிறைய குழப்பங்கள், குழப்பமான பயான்கள். இப்போ சவுதியில் ஆஜிகளே நாளைக்கு மினா அரஃபாவில் இருக்கும்போது நாம் எப்படி வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கிறது என்றெல்லாம் சிலர் வந்து லாஜிக்காக பேசுகிற மாதிரி பேசுவாங்க. மார்க்கத்தில் அறிவுக்கு இடம் இல்லை. ஹாஜிகள் சவுதியில் இருக்கிறாங்க, அவங்க பிற பார்த்த கணக்கில் நாளைக்கு அவங்களுக்கு அரஃபாவாகி விடுகிறது. அந்தந்த பகுதியில் பிறை எப்போது தென்படுகிறதோ அதை பொறுத்து தான் வணக்கங்கள் ஆரம்பிக்கும். வணக்கங்கள் ஒரே மாதிரி உலகம் முழுக்க எல்லாரும் ஃபஜ்ர் தொழ முடியாது. நாம் இப்போ ஃபஜ்ர் தொழுகிறோம், நமக்கு நேரம் வந்திருக்குது. அமெரிக்காவில் இப்போ நேரம் வரல, அவங்க ஃபஜ்ர் தொழ முடியாது. நமக்கு பிறை தென்பட்டதிலிருந்து தான் கணக்கே தவிர அங்கே என்னைக்கு அரஃபாவுல அப்படிங்கிறத பார்க்கக்கூடாது. இது சஹாபாக்கள் காலத்திலிருந்தே இருக்கிறது.
ஹதரத் ஆயிஷா அவர்களிடத்துல இதே துல்ஹஜ்ஜுடைய மாதம்தான் மதீனால எல்லாருமே அரஃபா நோன்பு வச்சிருக்கிறாங்க. அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய ஒரு மாணவர் மஸ்ரூக் என்று சொல்லுவாங்க. அவங்க அன்னை ஆயிஷாவை சந்திக்க வர்றாங்க. சந்திக்க வந்தவங்க அன்னை ஆயிஷாவிடத்துல எனக்கு குடிப்பதற்கு ஏதாவது கொடுங்கன்னு கேட்குறாங்க. இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு கேட்டாங்க, என்ன இன்னைக்கு நோன்பு வைக்கலையாப்பான்னு கேட்டான். ஏன்னா அன்னைக்கு மதீனால அரஃபா நோன்பு, நோன்பு இல்லையான்னு கேட்டான். இப்போ அவர் சொன்னார், இல்லை மக்கால இன்னைக்கு வந்து ஈதுடைய நாளாக இருக்குது, மக்கால பிற பத்து, மக்கால எப்போவுமே ஒரு நாள் முந்தி இருக்கும் பெருமானார் காலத்திலேயே. இப்போ அவர் சொல்றாரு, அங்கே இன்னைக்கு ஈதாச்சு, நமக்கும் ஈதா இருக்கலாம்ல, ஈத் அன்னைக்கு நோன்பு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி. அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா உடனே சொன்னாங்க, இல்லைப்பா நீ செஞ்சது தப்பு. நம்முடைய பகுதியில் இருக்கிற அமீர் என்னைக்கு அரஃபான்னு அறிவிச்சாரோ அன்னைக்கு தான் நமக்கு அரஃபா. நம்ம ஊரில் உள்ள அமீர் என்னைக்கு பெருநாள்னு சொல்கிறாரோ அன்னைக்கு தான் பெருநாள். அன்னை ஆயிஷா அரபியில் சொன்ன வார்த்தை தெளிவாக இருக்குது. அரஃபா யௌம அரஃபா யௌம யுஅரிஃபுல் இமாம். நம்ம பகுதி காதி என்னைக்கு அரஃபான்னு சொன்னாரோ அன்னைக்கு தான் அரஃபா. எனவே நமக்கு நாளைக்கு தான் பெருநாள், இன்னைக்கு பெருநாள் என்று நீ நினைப்பது இருக்குதே அது தவறுன்னு சொன்னாங்க. அப்போ இது சஹாபாக்கள் காலத்திலிருந்தே இருக்குது. மதீனால ஒரு நாள் லேட்டாக பெருநாள் கொண்டாடுறாங்க, சிரியால ஒரு நாள் முன்னால் கொண்டாடுறாங்க. இது பதினாலு நூற்றாண்டுகளாக இருக்குதே தவிர இது ஒன்றும் புதுசு இல்லை. இன்னைக்கு நாம் இந்த சேன சேனல்களை பார்க்கறதுனால உலகத்தில் எங்கே பெருநாள் எல்லாம் நமக்கு தெரியுது, அவ்வளோதானே தவிர இன்று நேற்று கிடையாது. இந்த பிறையில வேறுபாடு என்பது பதினாலு நூற்றாண்டுகளாக இருக்குது. அதனால் இதில் யாரும் குழம்பக்கூடாது. நமக்கு நாளைக்கு அரஃபா கிடையாது, வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை தான் நமக்கு தக்பீர் ஆரம்பிக்குது. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் தக்பீருடைய சட்டங்களை பற்றி நாளைக்கு சொல்லுவோம். நாம் வெள்ளிக்கிழமை தான் அரஃபா நோன்பு வைக்கணும். அது சவுதியில் பெருநாளாக கூட இருக்கலாம், நம்ம கணக்கில் அது வெள்ளிக்கிழமை தான். இப்படி தான் நபிசுல்லாஹ் நமக்கு சொல்லி தந்தாங்க. நீங்கள் என்னைக்கு பிறை பார்த்து அரஃபா நோன்பு வைக்கிறீங்களோ அன்னைக்கு தான் அரஃபா, என்னைக்கு ஈதுல் அத்ஹா கொண்டாடுறீங்களோ அன்னைக்கு தான். வேற நாட்டில் எப்படி இருக்குது இதை பார்த்து நம்ம தயவு செய்து குழம்ப வேண்டாம். நிறைய மக்கள் இதில் குழம்பி போயிருக்கிறாங்க பல்வேறு பேச்சாளர்களுடைய குழப்பங்களின் காரணமாக. எந்த தெளிவு என்னங்க குழப்பமும் தேவையில்லை. நம்ம அன்னைக்கு அன்னைக்கு நோன்பு வைத்தாலே போதுமானது. இப்போ ஹாஜிகள் அவங்களுக்கு நாளைக்கு அரஃபா. இப்போ ஹாஜிகளுக்கு தல்பியாவும் இருக்குது, தக்பீரும் இருக்குது. இந்த ஹாஜிகளும் கேட்கறதுனால இந்த சட்டத்தை சொல்கிறோம். ஹாஜிகள் நாளைக்கு அவங்க மக்கால ஃபஜ்ர்ல இருந்து முதல்ல தக்பீர் சொல்லணும், அப்புறம் தல்பியா சொல்லணும். முதல்ல தக்பீர், அப்புறம் அவங்க தல்பியா சொல்லணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தல்பியாங்கிறது துல்ஹஜ் ஒம்போதோட முடிஞ்சிடும். பத்துல இருந்து தக்பீர் மட்டும்தான் சொல்லுவாங்க. இன்ஷா அல்லாஹ் நாளை தக்பீருடைய அந்த சட்டங்களையும் சொல்லுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் மார்க்கத்தை சரியாக புரிந்து அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக.